simam,
வணக்கம். த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் ஜனவரி மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவர் ஆறாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தான் இந்த ஜனவரி மாதம் மார்கழி தை ரெண்டும் கலந்த தமிழ் மாதமாக வரும். அந்த ரெண்டு தமிழ் மாதத்திலையும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். தை பொங்கலுக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசி மகர ராசிக்கு வருவார். அப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். ஆக தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுக்கு தை பதினான்குக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதனால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அது வரைக்கும் இல்லையா அப்படின்னா உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஆக இந்த ஜனவரி மாதம் என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது. இதுதான் அதிகமாக உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, ரொம்ப நீங்கள் லேவிஸாக செலவு பண்ணுவீங்க. அதுதான் மெயினாக இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ள வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் நான்காம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். ஆக நான்கு ஐந்து இந்த ரெண்டு இடங்களில் வந்தால் கூட சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும், பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் வர்றார். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் சின்ன சின்ன முயற்சிகளில் ஈடுபடுங்க. பெரிய வெற்றி கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. சில விஷயங்களை தள்ளி போடுங்க, சில விஷயங்களை உடனே செய்யுங்க. எதை முன்னே செய்யணும் எதை பின்னாடி செய்யணுங்கிறத மட்டும் இந்த மாதம் முழுவதும் யோசித்து செய்யுங்க. எப்படி செஞ்சாலும் நான் முதலே சொன்னது மாதிரி உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது. அல்லது உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. இந்த மாதம் முழுவதும் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமில்லை, எதிர்பாராத ட்ராவல், அந்த ட்ராவலாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்குது. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. அதனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே மகிழ்ச்சி மட்டுமே நமக்கு முக்கியம் இல்லை, வருமானங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எந்த வித இதுவும் பண்ண வேண்டாம். ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகும். பட் நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அல்லது பேச்சுவார்த்தைகள் அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப நாளாக டா டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனையுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, உங்களுடைய சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறது ஒரு பக்கம் நன்மைன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குது. சிம்மராசியில் பிறந்தாலே உங்களுக்கு கண்டச்சனி ஓடுது. அதை பற்றி நீங்கள் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் இப்போ இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்களும் நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் சனி பகவானோட சேர்ந்து. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். ஸோ ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. அல்லது பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருள் வாங்குறதா இருந்தாலும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் அம்மாவுடைய ஒரு அன்பு, ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, உங்களுடைய எஜுகேஷன் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா நல்லதொரு மகசூல் அல்லது லாபம் ஓரளவுக்கு உண்டு. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, இன்ஜினியரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நார்மலான வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. உங்களுடைய நான்காம் இடத்துல பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் இருக்கார். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல விட்டு விட்டு நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுடைய ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்காங்க. பதினாலாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கே தான் இருக்கார். ஐந்தாம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஸோ உங்களை அறியாத ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். ஸோ யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம், எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அல்லது ரேஸ் லாட்ரி ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். அல்லது நீங்கள் ட்ரேடிங்கில் பண்ணாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, கோல்டு பாண்ட் வாங்குறதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நார்மலாக பார்த்து பண்ணுங்கள், நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. அதோட உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஒன்று இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. தெய்வ தரிசனம், எதிர்பாராத ஆலய தரிசனம், இதெல்லாமே உங்களுக்கு அமையும். இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் ஸ்தானாதிபதி சனி ஏழில் இருக்கார். அவருமே ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சிம்மராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய சர்வீஸில் கவனமாக இருங்க. ஒரு பக்கம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு சர்வீஸ் ஸ்தானத்துக்கு வர்றார். எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலை பெரிய சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் ஏற்கனவே ஜாபில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய கேரியரில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். வேலையை விடலாமா அல்லது இந்த வேலையை கண்டினியூ பண்ணலாமா, வேறு ஜாபுக்கு முயற்சி பண்ணலாமாங்கிற மாதிரியான எண்ணம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. ஸோ உங்களுடைய சர்வீஸில் ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரிஸ் இருக்கும், பெரிய லெவலில் மென்டலி ஒரி இருந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணி பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. கிரகங்கள் மாறும் பொழுது எல்லாம் மாறிடும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் லவ் அஃபயர் இருந்தால் கூட லவ்வில் பிரேக் இருந்துகிட்ருக்கும். லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம் சக்ஸஸ் ஆகாது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள், நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கும் திருமணம் நடக்கலையும் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். முதலே சொன்ன மாதிரி கடன் கொடுத்தால் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது, அவர் குரு, ஒன்பதாம் இடத்துல குரு, அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேது மூணில் இருக்கிறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். அது மட்டும் இல்லை, ஃபர்தராக ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷனுக்காக வேறு ஏதாவது அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடுக்கோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
ஆக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ வாய்ப்பு இருந்தால் போய் தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானையும் கருடாழ்வாரையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் குறையும். கிரகங்களாலும் தெய்வங்களாலும் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.